அண்மை செய்தியை பார்க்கிறோம். திமுக இளைஞரணியின் ஏவல் துறையாக காவல்துறை இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், எடப்பாடி பழனிசாமி என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். அனுமதியின்றி 2 துப்பாக்கிகள் வைத்திருப்பதாக Arakkonam திமுக கவுன்சிலர் பாபு உட்பட இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன என அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மேலும் அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். Arakkonam பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண் தான் திமுக அரசின் காவல்துறையால் மிரட்டப்படுவதாக நேற்றும் கண்ணீருடன் ஒரு காணொலியை வெளியிட்டுள்ளார். திமுக இளைஞரணி நிர்வாகி தெய்வ செயல் மாணவியை ஏமாற்றுகிறான். பல திமுகவினர் பாலியல் இச்சைக்கு அந்த மாணவியை இணங்குமாறு துன்புறுத்துகிறான். இதனை தைரியமாக வந்து புகார் அளித்த மாணவியை காவல்துறை மிரட்டுகிறது. திமுக இளைஞரணியின் ஏவல் துறையாக காவல்துறை இருப்பதால் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் திமுக நகராட்சி கவுன்சிலரிடம் முறையான அனுமதி பெறாத துப்பாக்கிகள் இருக்கிறது. போதை இளைஞரிடம் கத்தி, பள்ளி மாணவர்களிடம் புத்தக பையில் அரிவாளை தாண்டி சர்வசாதாரணமாக ஆட்டோமேட்டிக் துப்பாக்கிகள் தமிழகத்தில் புழக்கத்திற்கு வந்துவிட்டது. இதைத்தானே இந்த ஸ்டாலின் மாடலை தானே அலங்கோல ஆட்சி என்கிறேன் என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் திமுக கவுன்சிலர் கையில் நவீன துப்பாக்கி எப்படி வந்தது என்ற கேள்விக்கு என்ன பதில் வைத்திருக்கிறார் முதலமைச்சர்? சட்ட ஒழுங்கு இந்த லட்சணத்தில் நாறிக்கொண்டிருப்பதற்கு ஒரு நல்ல முதல்வராக இருந்தால் வெட்கி தலைகுனிய வேண்டும். ஆனால் இவர் அதையெல்லாம் செய்ய போவதில்லை. நான் எப்போதும் சொல்வது போல இந்த ஆட்சி முடியும் வரை மக்களே தங்களை காத்துக்கொள்ள வேண்டும், குறிப்பாக திமுகவினிடமிருந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.